நம்மளுடைய NPRF second brand இது வந்து, it is a second brand. இந்த செகண்ட் பிராண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊதுபத்தி அப்படின்னா தேர்ட் ரேட்டில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் அப்படிங்க, ரோட்டில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் ஊதுபத்தி, சரிங்களா? இந்த ஊதுபத்தி நம்ம ஏன் பண்ணணும் அப்படிங்களா? ரொம்ப டஃபஸ்டான ப்ராடக்ட், ரொம்ப ரொம்ப டஃப் மார்க்கெட் பண்ணுறது. பட் நம்மளுடைய அட்வான்டேஜ் என்னென்னா, நம்மளுடைய காம்படிட்டர்ஸும் அதர் மேனுஃபேக்சர்ஸும் அவன் என்ன பண்ணிங்கன்னா டொமஸ்டிக் ஃப்ளேவர் போடுறான். இந்த ஒரே ஒரு நம்ம கம்பெனி மட்டும்தான் நம்ம இன்டர்நேஷ்னல் ஃப்ளேவர் போடுறோம், சரிங்களா? இப்போ டொமஸ்டிக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சைனஸ் ப்ராப்ளத்தை பண்ணாது, நோஸ் இரிட்டேஷன் பண்ணாது.
பிளாக் டைமண்ட்னு சொல்லிட்டு.
ஆமாம்
நம்ம கோயிலுக்கு.
நம்ம கோயிலுக்கு நோஸ் இரிட்டேஷன் பண்ணாது. பண்ணாதுன்றதுனால இந்த ஒரு ஹோலி ப்ராடக்ட்ன்றதுனால நம்ம பண்ணுறோம், சரிங்களா? It is Holi. அந்த ஹோலி ப்ராடக்ட் பண்ணுறதுனால அதில் ஒரு சின்ன இன்கமும் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அதனால் let us all work together.
Sir Ladakh வரைக்கும் கொண்டு போகிறாரு. அவருடைய ஆசிரமம் வந்து சார் வந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்குது.
சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவோம், இது இன்னைக்கு தெரியாதுங்க, நான் இன்னைக்கு ஃப்ராங்காக சொல்கிறேன், இது இன்னைக்கு இந்த ப்ராடக்டோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது. ஒரு 1 இயர் நெக்ஸ்ட் இயரில் நம்ம இதே இந்த பீரியடில் மீட் பண்ணும்போது இது வந்து சாலிடான இன்கம் நம்மளுக்கு தரும்.
கண்டிப்பாக.
டெஃபினெட்லி மந்த்லி ஒரு பேசிவ் இன்கம் வந்து டெஃபினெட்லி ஒரு பேசிவ் இன்கம் கண்டிப்பாக.
உடனே எடுத்துக்க முடியாது.